Tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே திருப்பூரிலிருந்து சுமார் ஒன்பது ஐம்பது மணிக்கு திருப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து திருச்செந்தூர் வரை செல்லும் அரசு பேருந்து தாராபுரம் பகுதிக்கு சுமார் பதினோரு மணி அளவில் வந்தடைந்தது. தாராபுரம் புறவழி சாலையில் இன்ஜின் கோளாறு காரணமாக ஏற்பட்ட தீயால் பேருந்தின் இன்ஜின் முன்பு தீ பற்றியதை தொடர்ந்து சுகாதாரித்துக் கொண்ட பேருந்து ஓட்டுநர் கணேசமூர்த்தி மற்றும் நடத்துனர் சிகாமணி பேருந்திலிருந்து உடனடியாக ஐம்பத்தி இரண்டு பயணிகளையும் பத்திரமாக விரைந்து கீழே இறக்கிவிட்டதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. பேருந்தில் பற்றிய தீ பத்து நிமிடத்திற்குள் முழு பேருந்தையும் பற்றி எரிந்ததால் தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் சுமார் இரண்டு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். பேருந்தில் வந்த ஐம்பத்தி இரண்டு பயணிகளும் மாற்று பேருந்துக்காக சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலையில் அமர்ந்திருந்த நிலையில் பயணிகள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மாற்று பேருந்து வரவழைக்கப்பட்டு அனைத்து பயணிகளும் பத்திரமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். விபத்து குறித்து தாராபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.